நம் எல்லோருக்கும் பிடித்தமான ஒரு அத்தியாயம் சூர்ஆர் ரஹ்மான் அதை ஓதுவதற்கும் சரி கேட்பதற்கும் சரி அப்படியே அது நம்மை ஈர்க்கும் அதுவும் குறிப்பாக சிறப்பான குரல் வளம் மிக்கவர்கள் அதை ஓதும் பொழுது அதன் ரசனையே தனிதான் சூரா ரஹ்மான் அதனுடைய அமைப்பு அந்த வரிசை வரிசை பிரகாரம் அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த விதம் அதுவும் அழகு உள்ளே அல்லாஹ் பேசக்கூடிய விஷயம் அதுவும் அழகு ஒரு ஒரு சில ஒவ்வொரு வசனங்களுக்கும் இடையில் அல்லது ரெண்டு ரெண்டு வசனங்களுக்கு இடையிலே பபிஐ ஆலா ரக்திபான் நீங்கள் இரு கூட்டத்தினர் இருக்கிறீர்கள் ஜின் வர்க்கம் உங்கள் ரெண்டு பேரில் நீங்கள் யார் இதை பொய்ப்படுத்தப் போகிறீர்கள் என்று அல்லாஹ் கேட்கிறான் உங்களை யார் இதை பொய்ப்படுத்த முடியும் வரிசைப்படுத்துகிறான் மனிதனுடைய துவக்கத்திலிருந்து கலகல் இன்சான் அமின் சல்சானின் கல் ஃபஹார் என்று தொடங்குகிறது அதிலிருந்து மனிதனுக்கு நாம் கொடுத்த அருள் இந்த உலகத்தில் எல்லாம் போகும் அல்லாஹ் மட்டும் அழிய மாட்டான் என்ற செய்தி பாவிகளுக்கான விஷயம் என்ன நரகத்தினுடைய கோர முகம் என்ன சொர்க்கத்தினுடைய நிலைப்பாடு என்ன என்று ஒவ்வொன்றாக அல்ல அடுக்குகிறான் கடல் நீங்கள் பார்க்கிறீர்கள் உலகத்திலே எழுபத்தோரு சதவீதம் கடல்தான் பரவியிருக்கிறது ஆனால் மேலோட்டமாக பார்க்குறீங்க ஆனால் அந்த கடலுக்கு கீழே நம்ம திரையை வச்சுருக்கோம் தெரியுமா நல்லா கேட்குறான் இங்கிருந்து அங்கே நீர் போகாது அங்கே இருக்கக்கூடிய தண்ணீர் இங்கே வராது அல்ல இதையெல்லாம் கேட்டுவிட்டு இதில் எதை நீங்கள் பொய்ப்படுத்துகிறீர்கள் என்று வினவுகிறான் அன்பர்களே ரொம்பவும் அழகான சூறா இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா ரொம்ப ஆச்சரியமான விஷயம் நமக்கெல்லாம் சந்தோஷப்படுத்தக்கூடிய விஷயம் என்னவென்றால் இந்த சூறாவை நாளை மறுமையிலேயே அல்லாஹு தாலா சொர்க்கவாதி ஓதி காண்பிப்பானான் அதீசிலே வந்திருக்கிறது திருமிதி ஷரீஃபிலே ஒரு ஹதீஸ் வந்திருக்கிறது நபிகள் நாயகம் சொல்லல்லாஹலை வசல்லம் சொன்னார்கள் நாளை மறுமையிலே அல்லாஹ் சொர்க்கவாதிகள் அல்லாவை பார்க்க வருவார்கள் ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை வருவாங்க ரெண்டு தடவை அல்லாவிடத்திலே வந்து உட்கார்ந்து இருப்பார்கள் அவனுடைய அந்த திருமுகத்தை அந்த பேரொழியை அப்படியே பார்த்து சொக்கி போய் அமர்ந்திருப்பார்கள் அவர்களுக்கு அல்லா எந்த மேடை அமைத்து கொடுத்திருப்பார் என்றால் அவர்களுடைய அமல்களுக்கு தக்கவாறு மேடை அவங்கள்ட இருக்கக்கூடிய நன்மைகளுக்கு தக்கவாறு மேடை சிலருக்கு கஸ்தூரி மேடை சிலருக்கு தங்க மேடை சிலருக்கு மரகத மேடை சிலருக்கு வைர மேடை சிலருக்கு வெள்ளி மேடை அந்தந்த மேடையிலே அவர்கள் அமர்ந்திருப்பார்கள் சரி அவங்க என்ன செய்வாங்க அல்லாஹுவின் திரு வா வா குரலிலிருந்து வெளிப்படுகிற அல்லாஹுவின் வேத வரிகளை கேட்பார்கள் குரான் ஷெரீஃபு கேட்பாங்க ஹதீஸ் எப்படி வருகிறது என்றால் இதுவரை அவங்க வாழ்க்கையிலே அப்படியான ஒரு குரலை கேட்டிருக்கவே மாட்டார்கள் அப்படியான ஒரு பேரழகை அவர்கள் அந்த குரலிலிருந்து கேட்பார்கள் அல்லாஹ் ஓதுவான் ஓத ஓத வச்சக்கன் வாங்காமல் வைத்தக்காது வாங்காமல் அந்த வசனங்களை கேட்டுக்கொண்டே இருப்பார்கள் அது இதில் வேறு சில அடிப்புகளை வந்திருக்கு ரஹ்மான் சுரா ஓதலான்னு வந்திருக்குது இன்னும் சில பக்ரா பக்கராசுரா அல்லா ஓதலான்னு வந்திருக்குது அவங்க எல்லாம் அப்படியே அந்த குரான் வசனங்களை கேட்டு குளிர்ச்சி அடைஞ்சி தங்களுடைய வீட்டுக்கு திரும்புவாங்களாம் திரும்புகிற நேரத்தில் அவங்களுக்கெல்லாம் மனசில் என்ன சந்தோஷம்னா நாளைக்குன்னு நம்ம வரப்போகிறோம் மறுபடியும் அல்லாஹுடைய அந்த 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 குரலை அந்த இனிமையான திருக்குறானுடைய வசனத்தை ஓதுவதை நாம் கேட்கப் போகிறோம் என்ற ஆனந்தத்திலே திரும்பி போவார்கள் என்ற ஒரு செய்தியை நாம் திருமதி ஷரீஃபிலே பார்க்கிறோம் இங்கே நமக்கு என்ன செய்தின்னா நாம் இன்றைக்கு ஓதின இந்த ரஹ்மான் சூரா அல்லா நாளை மறுமையிலே சொர்க்கவாதிகளிடத்திலே ஓதி காட்டப் போகிறான் அல்லா நம் எல்லோரையும் சொர்க்கத்திலிருந்து கேட்கக்கூடிய தொகுபிக்கை நசிப்பாகவானாக அன்பான சகோதரர்களே இந்த சூராவின் துவக்கத்திலே பாருங்கள் அல்லாவிற்கு தொண்ணூத்தொன்பது திருநாமங்கள் இருக்கு இல்லையா ஒலில்லாஹில் அஸ்மா உல் ஹுஸ்னா அல்லாவிற்கு பல அழகிய திருநாமங்கள் இருக்கிறது ரஹ்மான் இருக்கு ரஹீம் இருக்கு மாலிக் இருக்கு குத்தூஸ் இருக்கு சமத் இருக்குது காதிர் இருக்குது முகத்ததிர் நிறைய இருக்குது ஆனால் அல்லாஹ் இதுல தொண்ணூத்தொன்போதுல தன்னுடைய அத்தாட்சிகளை சொல்லக்கூடிய அந்த அத்தியாயத்தை துவக்கும் பொழுது ரஹ்மான் என்று துவங்குகிறான் நீங்கள் பாருங்கள் குரானினுடைய துவக்கத்தை பாருங்கள் ஆலமீன் அதன் அடுத்த வார்த்தை என்ன ரஹீம் ரஹ்மான் என்ற வார்த்தை இருக்கிறது ரொம்ப புஷ்டி உள்ள வார்த்தை ரொம்பவும் கரிசன மிக்கவன் மிக மிக கருபை கிருணை கருணை காட்டக்கூடியவன் அடியார்கள் மீது பேரன்பு மிக்கவன் என்று அல்லாஹ் தன்னை வெளிப்படுத்துகிறான் எனவேதான் அந்த பேரன்பு மிக்கவனுக்கு என்ன குணம் இருக்கிறதோ அடியார்களே நீங்களும் அந்த குணத்தில் கொஞ்சத்தை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று ஹசத் ஹசூல்லாய் சல்லலாரே சொல்லுங்கள் நான் அர் ராஹிமுன்னு எர்ஹ ரஹ்மான் உலகத்தில் உள்ளவர்கள் கருணை காட்டக்கூடிய உள்ள மிக்கவர்களை கருணையானன் அல்லாஹ் தன்னுடைய பேரருளை கொண்டு கருணை காட்டுவான் உலகத்தில் யாரெல்லாம் பிறரை மீது கருணை காட்டுறாங்களோ அவங்க மீது அந்த கருணையானன் அல்லாஹ் கருணை காட்டுவான் இரகமும் மன்சில்லாரும் பூமியில் இருக்கக்கூடியவங்க மீது நீங்கள் கருணை காட்டுங்கப்பா அல்லாஹ் உங்களுக்கு கருணை காட்டுவான் பூமியில் வாழக்கூடிய மக்கள் மீது கருணை காட்டுங்கள் இரக்கம் கொள்ளுங்கள் ஏதாவது ரஹ்மத்துடைய பார்வையிலே மனிதர்களை பாருங்கள் அவன் படுற சிரமம் அவனுக்கு அவன் தலைவிதி அனுபவிக்கிறான் செத்து துளையட்டும் அப்படின்னு சொல்லி கடந்து போகாதீங்க உங்களால் என்ன முடியுமோ அதை செய்வதற்கு முயற்சியுங்கள் கருணையும் அன்பும் உருவமாக நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலே வாழுங்கள் அப்படி வாழ்ந்தா என்ன கிடைக்கும் கருணையாளன் அல்லா உங்கள் மீது கருணை காட்டுவான் ரஹ்மத்தை தன்னுடைய அருளை கொண்டு உங்களை நிரப்பமாக்குவான் என்று பெருமானா சன்னதாசன் சொன்னாங்க இப்போ கருணை என்பது அல்லாஹு இருக்கக்கூடிய பிரதான தன்மை பிரதான தன்மை நம்முடைய கருணைக்கும் அல்லாஹுடைய கருணைக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது நிறைய வித்தியாசம் இருக்குது பொதுவாகவே நமக்கு ஏதாவது ஒரு டென்ஷன் ஆகிடுச்சுன்னா அல்லது யாராவது நம்மளை கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணிட்டாங்கன்னா முட்டிக்கிட்டு என்ன வரும் அப்படின்னா கோவம் வரும் முதல்ல கோவம் வரும் கோவம் தனிஞ்ச பின்னாடி தான் நம்ம ஏன் கோவப்பட்டோன்றதை சிந்திப்போம் ஏன் இந்த இடத்துல நடந்துக்கிட்டோம் அப்படிங்கிறதையும் யோசிக்கிறது எப்போன்னா அந்த கோபம் தணிஞ்ச பின்னாடி தான் ஒரு கதை சொல்கிறேன் பாருங்களேன் ஒருத்தருக்கு ரொம்ப ஆசை வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும் முன்னேறணும் மட்டும் கிடையாது தெருவில் நிறைய போகிற வ வர நேரமெல்லாம் நல்ல பெரிய பெரிய காரை பார்த்து பழக்கப்பட்டவர் அவருக்கு ஆசை நம்மளும் ஒரு நாள் இந்த மாதிரி கார் வாங்கி பெரிய பந்தாவாக போகணும் வீட்டு முன்னாடி அப்படி பிரம்மாண்டமாக நிப்பாட்டி வச்சிருக்கணும் விலை உயர்ந்த காரு அப்படின்றது அவருடைய ஆசை எல்லாத்துக்கும் ஒரு ஆசை இருக்கும்ல அவர் வாழ்ந்தார் சின்ன கடையில் வேலை பார்த்தார் அடுத்து அவருடைய லைஃப் ஸ்டைல் மாறுது கொஞ்சம் அந்த சின்ன கடையை அவரே வச்சார் அடுத்து அந்த ஒரு கடை ரெண்டு கடையாச்சு மூணு கடையாச்சு அப்படின்னு வாழ்க்கையில் கொஞ்சம் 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 கொஞ்சமாக ஏறி ஒரு நாற்பது வயசு வரும் பொழுது அவருக்கு நினச்சது நடந்துருச்சு அவர் நினைச்ச கார் வாங்கித்தார் அதை வீட்டுக்கு முன்னாடி பாடி வச்சிட்டார் ஆனால் என்ன அப்படின்னா இருபத்தஞ்சி வயசில் கல்யாணம் ஆச்சு இப்போ வரையும் அவர் குழந்தை இல்லை ஒரு பதினஞ்சு வயசு ஆயிடுச்சு குழந்தை இல்லை ஏங்கிட்டு இருக்காரு எப்படியாவது குழந்தை வேணுமேன்னு சொல்லி தான் நினைச்ச ஆசை கிடைச்சிடுச்சு குழந்தைன்னும் கிடைக்கல இறைவனின் நாட்டம் ஒரு சில நாட்கள் நகர்ந்தது அவருக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்தது பிறந்த உடந்தவன் அந்த குழந்தையை ரொம்ப தூக்கி கொஞ்சினாரு முத்தம் கொடுத்தாரு எல்லாம் செஞ்சார் அந்த குழந்தை கொஞ்சம் கொஞ்சமாக வளருது குழந்தை எப்படி பார்த்துக்கிட்டாரோ அதே மாதிரி சொல்லப்போனால் அதை விட மேலே தான் கார குழந்தை மாதிரி பார்த்துக்கிட்டார் ஏன்னா அவருடைய லைஃப் லைஃப் லைஃப்பில் முக்கியமான ஆசை எங்கே போயிட்டு எங்கே வந்தாலும் முதல்ல வீட்டுக்காரியை போய் முகத்தை பார்க்குறாங்க இல்லையோ காரை போய் சுற்றி சுற்றி பார்த்துட்டு எங்கேயாவது ஸ்க்ராச் இருக்கா அப்படின்னு பார்த்து டெஸ்ட் பண்ணி தான் உள்ளே போவார் இந்த குழந்தை கொஞ்சம் மூலமாக வளர்ந்து விளையாட்டு பருவத்துக்கு வந்தது விளையாட்டு பருவம்ட்டால் என்ன குழந்தை கையில் எடுத்து தான் தூக்கி போட்டு உடைக்கும் அதுக்கு தெரியுமா அதனுடைய மதிப்பு தெரியாது இந்த குழந்தை ஒரு நாள் என்ன செய்கிறதுனால அந்த காரில் போய் ஒரு ஒரு பெரிய ஆணியை வச்சு இட கீசித்ததில் இவர் வெளியே வந்தால் பிறகு அதை பார்த்தோன்னு அவரால் ஜீரணிக்கவும் முடியல ஏன்னா வாழ்க்கையில் ஆசைப்பட்டு வாங்கின ஒன்று வந்தால் ஓங்கி ஒரு அற விட்டார் யார இருபது வருஷம் கழிச்சு பிறந்த அந்த குழந்தைய ஒரு அற விட்டாரு டமாலுன்னு போய் கீழே விழுந்துச்சு தலைப்பட்டு தலை உடஞ்சி ரத்தம் வருது தூக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வர்றாங்க போய் சேர்த்தாங்க ஐசியூல சேர்த்து முக்கியமாக அந்த பிள்ளைக்கு ட்ரீட்மெண்ட் ஓடிக்கிட்டு இருக்குது கோபம் கழிஞ்ச உடன்தான் நினைச்சாரு ஐயோ பிள்ளையை அடிச்சிட்டமே ரத்தம் வந்துடுச்சே தலை உடஞ்சிடுச்சே அதுக்கான மருத்துவத்தை தான் செஞ்சாரு சரி வீட்டுக்கு போகணும்னு சொல்லி ஒரு கட்டத்தில் வந்து என்ன தான் அவன் கிருக்கி வச்சுருக்கான்னு தெரியலையு சொல்லி பார்த்தாரு தொடச்சி பார்க்குறாரு அந்த பையன் அதில் எழுதி வச்சுருக்கான் ஐ லை ஐ லவ் மை டேடின்னு எழுதி வச்சுருக்கான் என்னுடைய அப்பாவை நான் ரொம்ப பிரியப்படுறேன் அப்படின்னு எழுதியிருக்கான் அப்போ நினச்சி கை செய்தப்பட்டார் சே நம்ம மேலே இருக்கக்கூடிய லவ்வை தான் அவன் நம்ம பையன் நம்ம கார் மேலே எழுதியிருக்கான் ஆனால் வந்து நிலத்தடுமாறி போய் அடிச்சிட்டமே மண்டையை உடைச்சிட்டோமே அப்படின்னு நினச்சார் இது ஒரு கதை பொதுவாகவே மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய இடரிலே முதலில் என்ன வரும் முட்டிக்கொண்டு கோபம் தான் வரும் அந்த கோபத்தை செலி செல்லுபடுத்தி முடிச்ச பின்னாடி தான் யோசிப்போம் ஆகா இதை ஏன் இப்படி பேசணும் இந்த இடத்துல ஏன் இப்படி நடந்துகிட்டோன்னு சொல்லி ஆனால் அல்லாஹின் தன்மை என்ன தெரியுமா அல்லாவுக்கு முதல்ல ரஹ்மத்து தான் வெளிப்படும் கோபம் வராது ரசூருல்லா சொன்னார்கள் இந்த வார்த்தை ரொம்ப முக்கியமான வார்த்தை அல்லாவுடைய அரிசிக்கு மேலே எழுதி போட்டிருந்தான் அல்லா அல்லாவுடைய அரிசிக்கு மேல் எழுதப்பட்ட முக்கியமான வார்த்தை சில அறிவிப்புகளில் வந்திருக்குது அல்லாஹ் உலகத்தை படைக்கிறதுக்கு முன்னாடி எழுதி போட்டிருந்தான் அல்லது உலகத்தில் முதல் படைப்பை படைத்து முடித்தவுடன் எழுதி அல்லாஹ் தொண்டை விட்டான் அதுக்கு என்ன அர்த்தம் என் கோபத்தை என் அருள் மிஞ்சிவிடும் என் கோபத்தை என் ரஹமத் மிஞ்சிவிடும் என கோபம் தான் செய்யும் என்னையவே இல்லைன்னு சொல்றான் சில பேர் எனக்கு இணை கற்பிக்கிறான் சில நபர் நான் சொன்னதை எல்லாம் கேட்காமல் நடமாடி கொண்டிருக்கிறான் பல நபர் என்னை பார்த்தும் பார்க்காத மாதிரி கடந்து போய்கிட்டே இருக்கிறான் வரதான் செய்யும் கோபம்லாம் ஆனால் அந்த கோபத்தை மிஞ்சி என் ரகமத்து நிற்கும் அல்லா என் கோபத்தை மிஞ்சி என்னுடைய அருள் நிற்கும் என்றான் எனவே எனவேதான் நண்பர்களே உலகத்தில் நாம் செய்யக்கூடிய பல சேட்டைகளுக்கு அல்லாஹ் நம்மை பிடிப்பதில்லை காரணம் அல்லாஹுடைய ரகமத்து நம்ம நிற்குது அல்லாஹ் வெயிட் பண்ணுறான் என் அடியான் எப்படியாவது திருந்திடுவான் எப்படியாவது என்னை நோக்கி அவன் வருவான் நிச்சயமாக எப்படியாவது இடத்துல அவன் கையேந்துவான் கண்ணீர் விடுவான் நான் அந்த நாளை எதிர்பார்க்கிறேன் என்று அல்லாஹ் எதிர்பார்க்கிறான் இதுதான் மனுஷனுக்கும் அல்லாவிற்கும் இருக்கக்கூடிய கருணைக்கு வித்தியாசம் மனுஷனுக்கு முதல்ல கோபம் வரும் அதுக்கடுத்து யோசிப்பான் முதல்ல கருணை தான் வரும் அவனுடைய கோபத்தை மிஞ்சி கருணை வரும் பல சந்தர்ப்பங்களிலே அதை அல்லாஹ் நிரூபித்து காண்பித்திருக்கிறான் அன்பு பெருமக்களே நபிகள் நாயகம் சல்லல்லா அலே செல்லம் பல ரூபங்களிலே அதை நமக்கு விளக்கப்படுத்தி கேட்டிருக்கிறார்கள் நரகத்திற்கு தகுதியான ஒருவனை கூ கொண்டு இருக்கக்கூடிய ஒருவனை எடுத்து அவனை கொண்டு வந்து வெளியே அவன் கோரிக்கையெல்லாம் கேட்டு உனக்கு என்ன வேணும்னு கேட்டு அடுத்தடுத்து ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஸ்டெப் பை ஸ்டெப்பா அந்த இடத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கடத்தி கொண்டு போய் அவனை சொர்க்கத்திலே வைத்தான் என்று ஒரு அதிசய இருக்கிறார் அந்த அதிசரை சொல்லாக படிக்கும்போதே சிரிப்பாங்க அல்லா சிரித்த நேரங்கள் இது அப்படின்னு நரகத்துக்குள்ளே போனவனை தூக்கி எடுத்து சொர்க்கத்திற்கு கொண்டு வந்தான் என்றால் அவனுடைய கரிசனமும் கருணையும் எவ்வளோ மகத்தானது நம்ம தான் விளங்காமல் இருக்கிறோம் நம்ம தான் அவனை புரியாமல் இருக்கிறோம் எனவே அன்பானவர்களே அந்த ரஹ்மானுடைய அந்த கரிசனத்தை உலகத்தில் நாமும் பெற வேண்டும் பெற வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் அந்த ரஹ்மானோடு நாம் நெருங்க வேண்டும் அந்த ரஹ்மானின் பெயரை திரும்ப திரும்ப சொல்ல வேண்டும் அல்லாஹ்வின் தூதர் சல்லா அலி சல்லமன் அவர்கள் தான் ஓதிய முக்கியமான அத்தியாயங்களிலே இந்த ரஹ்மான் சுரா முக்கியமானது சொன்னாங்க சொல்ல சொல்ல ஒரு நாள் சஹாபாக்களை கூப்பிட்டு சொன்னாங்க இந்த அத்தியாயத்தை நான் மக்களிடத்திலே ஓதினேன் குறிப்பாக இடத்திலே ஓதினேன் அந்த எல்லாம் கண்ணீர் வடித்தது ஜிண்களெல்லாம் கண்ணீர் வடித்து சொன்னது யா யார் அசூர் அல்லா தூதரே நாங்கள் அல்லாஹுவின் எந்த அத்தாட்சியும் போய்விக்கவில்லை என்று சொன்னது நானும் இந்த அத்தியாயத்தை பல தடவை ஓதுறேன் நீங்க எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறீங்களேன்னு கேட்டாங்க சஹாபாக்களை பார்த்து சஹாபாக்களை பார்த்தே இந்த கேள்வி கேட்டாங்கன்னா நம்ம எல்லாம் எத்தனை தடவை இந்த அத்தியாயத்தை ஓதுறோம் எத்தனை முறை இதனுடைய செய்திகளை உள்வாங்கியிருப்போம் ரஹ்மான் ஆகி அல்லா தன்னுடைய இரு கரத்தை திறந்து வைத்துக் கொண்டு அடியார்களே வாருங்கள் என்று கூப்பிட தயாராக இருக்கிறான் நாம் வருவதற்கு எத்தனை நபர் தயாராக நிற்கிறோம்